Madurai அண்ணே.
இந்த கூட்டத்தினுடைய நோக்கம்,
அதான் அந்த கூட்டத்தை பற்றி நோக்கம் சொல்றாங்க.
இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் கழகப்பணி, கழகம் அமைப்பு ரீதியாக செயல்படுகின்ற அனைத்து இடங்களிலும் அந்தந்த இடங்களிலே சென்று நேரில் கலாய்வு, அதாவது இந்த நமது கழகம் எப்படி செயல்படுகிறது, தலைமை கழகம் அறிவித்த அனைத்து போராட்டங்கள், நிகழ்வுகள், அதே மாதிரி ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், இப்படி எல்லா வகையிலும் தலைமை கழகத்திலிருந்து பல்வேறு அறிவிப்புகள் வருகிறது. அந்த அறிவிப்புகளை எல்லாம் அந்தந்த கிளைக்கழக, அந்த மாவட்ட வாரியாக செயல்படுகின்ற அமைப்புகள், ஒன்றிய வாரியாக செயல்படுகின்ற அமைப்புகள், அதே போல் இங்கே பகுதி வாரியாக செயல்படுகின்ற அமைப்புகள் எல்லாம், கழக அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக அதை செய்து முடியாது. தலைமை கழகத்தினுடைய அறிவிப்புகளை திறம்பட செயல்படுத்துகிறார்களா, அது அனைத்தும் செயல்படுகின்றனவா என்பதை ஆய்வு செய்வதற்காகவும், அதே போல் உறுப்பினர் உரிமை சீட்டு அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பதிவு பெற்ற அத்தனை பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உறுப்பினர் உரிமை சீட்டு எல்லாம் முறையாக எல்லோரிடமும் அந்த உறுப்பினர்களிடமும் சென்றடைந்திருக்கிறதா, அனைத்து உறுப்பினரும் அங்கே கழகத்தில் பதிவு உறுப்பினராக பதிவு பெற்ற அனைவருடைய கையிலும் ஒவ்வொருத்தர் உறுப்பினர் கையிலும் அந்த வாக்கு, அந்த உறுப்பினர் உரிமை சீட்டு கண்டிப்பாக வழங்கப்பட்டு விட்டதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து இங்கே அது தலைமைக்கு தகவல் தெரிவிப்பதற்காக இங்கே வந்திருந்தோம். அதே போல் இங்கே பார்த்து ஆய்வு செய்த பொழுது எல்லோரும் மிகச்சிறப்பாக ஒவ்வொரு பகுதியிலும் யார் யார் உறுப்பினராக பதிவு செய்திருக்கிறார்களோ அவர்கள் அந்தந்த பகுதியிலேயே நேரில் சென்று கூட்டங்கள் போட்டு ஒவ்வொருவரிடமும் அந்த உறுப்பினரிடமும் இந்த உரிமைச் சீட்டுகளை வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் ஒன்று ரெண்டு பேர் முகவரி மாற்றம் இருப்பது மட்டும் அங்கங்கே நிலுவையில் முகவரி விசாரித்து அதுவும் இறுதி செய்கின்ற பணி வழங்கப்படுகின்ற பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஒரு 5% உறுப்பினர் சட்டம் மட்டும் ஏறத்தாழ ஒரு 5% மட்டும் இந்த உறுப்பினர் முகவரி மாற்றத்தினாலையும் சில முகவரி மாற்றத்தினால இடம்பெயர்ந்திருக்கிற காரணமாக இங்கே வழங்கப்படாமல் இருக்கிறது. அதற்கும் உரிய இடத்தை அவர்களை தேடி கண்டுபிடித்து அந்த விடுபட்டு போயிருக்கிற அந்த 5% உறுப்பினர்களையும் வழங்குவதற்கு யாரும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இங்கே அந்த இங்கே பதிவு பண்ணி யாரும் கார்டுகள் அங்கிருந்து தலைமை கழகத்திலிருந்தே வரவில்லை என்று சொன்னால் அதையும் விசாரித்து அந்த பதிவு செய்திருந்த காப்பியை வாங்கி இன்னும் அந்த உறுப்பினர் கார்டுகளுக்கு பெறாதவர்களுக்கும் அதை வழங்குவதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காக இந்த ஆய்வுக்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக அனைவரும் பதிவு செய்த அனைவரும், உறுப்பினராக பதிவு செய்த அனைவருக்கும் இந்த உறுப்பினர் கார்டு முறையாக சென்றடைந்திருக்கிறதா, சென்றடைய வேண்டும் என்பதைத்தான் அதை உறுதி செய்வதற்காகத்தான் இந்த கூட்டம். அதற்கடுத்தபடியாக கழக அமைப்பு ரீதியாக ஏற்பாடு செய்திருக்கின்ற பொதுச் செயலாளர் மாற்றத்தை அவன் இங்கே உன்னை அறிவித்த புது அமைப்பு ரீதியாக ஒரு மாற்றத்தை செய்திருக்கிறார். அதே போல் கிளைக்கழக செயலாளர் என்பதற்கு பதிலாக அதே போல் கிளைக்கழக செயலாளர் ஏற்கனவே இருந்தவர் இருக்கிறார். அதுபோல் இப்பொழுது புதியதாக இந்த வாக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் வாக்குச்சாவடி செயலாளர், ஒரு பூத் செயலாளர், ஒவ்வொரு பூத்துக்குமே ஒரு கிராமத்துக்கு ஒரு கிளைக்கழகத்துக்கு செயலாளர் இருப்பது போல ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு செயலாளர், அதே போல் 9 பேர் கொண்ட நிர்வாக அந்த பொறுப்பாளர்கள், அங்கே தலைவர், துணைத் தலைவர் உட்பட அந்த அமைப்பு ரீதியாக 9 பேர், கிளைக்கழகத்தில் இருக்கிற அந்த 9 பேர், இந்த பூத்து கமிட்டிக்கும் 9 பேர் இடம்பெறுவார்கள். ஆகவே இது போன்ற அமைப்பை உருவாக்குவது, அதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட மற்றும் பகுதி செயலாளர், வட்ட செயலாளர் எல்லாம் அந்த அடுத்த கட்ட பணியாக அந்த பூத்து கமிட்டியை அமைக்கின்ற பணிகளில் ஈடுபட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி அந்த பணிகளையும் விரைவுபடுத்துவதற்காக இன்றைக்கு இந்த கூட்டம், ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கோப்பான இயக்கங்களை
எங்கே இல்லையே மோதலும் இல்லை, சலசலப்பும் இல்லை. நீங்களே பார்த்தீங்க, ஒரு யாராச்சும் ஒரு இடத்துல ஒருத்தர் சவுண்டு ஆர்வத்தின் மிகுதியாக ஒரு சவுண்டு கொடுத்தா அது ஒரு பெரிய மோதலா?
இல்ல சார், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா இருக்கிற பொழுது இது போல பிரச்சனைகள் எல்லாம் வந்ததில்லை.
அதெல்லாம் இல்லை.
அந்த தலைமை இருக்கும் பொழுது இது மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்ததில்லை. இப்ப இந்த தலைமை இருக்கும் போது கட்டுக்கோப்பு தொண்டர்களிடையே இல்லையான்னு கேட்கப்படுகிறது.
கொஞ்சம் கேளுங்க. அப்படியெல்லாம் அதெல்லாம் உங்கள் சில பேர் இந்த ஊடகத்தினர் தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி விடுறது. தேவை என்னமோ அதிமுகவில் பிரச்சனை இருக்கிறது போல ஒரு பூதாகரமாக பெருசாக ஆக்கி விட்டுறது. இதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை. நான் சொல்கிறது எந்த பிரச்சனையும் அதிமுகவில் ஒரு சலசலப்பும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது சகோதரர்கள் உள்ள இருக்கிற குடும்பத்தில் இருந்தால் ஒன்று ஒன்று உள்ளே இருக்கிற பிரச்சனைகளில் பணிபுரிவதில் போட்டி, அது கூட இல்லை. எனக்கு அந்த வாய்ப்பை கொடு, உனக்கு வாய்ப்பை கொடுன்னு சொல்லி ரெண்டு அதில் எந்த பிரச்சனையும்
எங்கப்பா நீங்க இதெல்லாம் தவறு, உங்க கேள்வியே சரியில்லை.
என்னங்க இன்னும் இந்த ஊடகத்தினர் உங்களுக்கு ஒரு
நீங்களே அறிக்கை வைப்பீங்க போல இருக்குது.
இல்ல சார், தொடர்ந்து 3 இடங்களில் இது போன்று நடைபெறுவதனால தான் இது எதிர்கட்சிகள் உங்களை வந்து ஈஸியா பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கும்.
இல்ல,
கொஞ்சம் இருங்க,
உங்களுக்கான கேள்விதான்.
நீங்களே பார்த்தீர்கள். அவங்க என்ன, எங்க துணை நிர்வாகிகள் பேசுவதற்கு அனுமதி கேட்டார்கள், கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டோம், பிரச்சனை முடிந்து விட்டது.
இதுக்கு என்ன கொடுக்குறோம்னு சொன்னால் அது லேட்டாக அது என்னன்னு கொஞ்சம்
அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நீங்க பேட்டிக்கு வந்ததுனால தான் நீங்க போயிடுவீங்க, கூட்டம் முடிஞ்சிருச்சுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டாங்க.
அதாவது கொஞ்சம் கேளுங்க.
அவங்க என்னன்னா பேசுவதற்கான வாய்ப்பு கேட்டாங்க.
என்ன
அது குழு தலைவர் வந்து நிச்சயமாக கூட்டம் தொடர்ந்து நடக்கிறது, வாய்ப்பு கொடுக்கிறோம் என்று சொன்னோம், பிரச்சனை முடிந்து விட்டது.
ஒன்று என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களையும் பேச விடுங்கன்னு சொன்னாங்க.
மறுக்க கூட இல்லை. மாவட்ட செயலர் என்ன சொன்னார்? கள ஆய்வே முடியலை, இந்த பத்திரிகையாளர்கள் சீக்கிரம் அவசரமாக போகணும்னு சொல்கிறாங்க, அதனால முன்னால் சொல்லி இந்த தகவல் சொல்லி அதுக்காக என்ன பண்ணோம், முன்னால் கள ஆய்வு நடந்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்கள கூப்பிட்டு சொன்னோம், இந்த இருங்க முடிய விட்டு கள ஆய்வு முடியவே இல்லை, இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது, முடிஞ்ச உடனே உங்களுக்கு வாய்ப்பு தரோம்னு சொன்னான். அதுக்கடையில் ரெண்டு பேர் சத்தம் போட்டு அப்புறம் அது உள்ள தகவல் சொன்னால் தெரியும் சொல்லி ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க. இதில் என்ன பெரிய பிரச்சனை இருக்குது? நீங்கள் அதுக்கு ஒரு இப்படி எப்படி கற்பனையோடு நீங்கள் ஒரு பெருசாக்கி இப்படி தேவையில்லாத இமேஜினேஷனில் பேசுகிறதுனால தான் ஊடகங்கள் சில நேரங்கள் குற்றச்சாட்டு சொல்லலை.
அடுத்த அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி.
சார், அடுத்த கேள்வி
சரி விடுங்க, யார் சொல்லி
சிஎம் சொல்லியிருக்காரு, கூட்டணி உடையாதான்னு நம்ம எதிர்பார்க்குறோமா?
ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு ஏதாச்சும் ஒன்று சொல்ல தெரிஞ்சிருவாங்க. கூட்ட கொஞ்சம் இந்த இப்போ திமுகவில் இருக்க கூட்டணியில் சலசலப்பு இல்லையா உங்களுக்கு தெரியலை, அதை நீங்கள் வேணுமா பெருசு கொடுத்தாமல் இருப்பீங்க. எதிர்கட்சிகளுக்கு எங்களுக்கு வந்து எதிர்கட்சி தலைவருக்கு அது கிடைச்சிருக்க செய்தி, அங்கே அந்த திமுக கூட்டணியில் சலசலப்பு இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது, மோதல் இருக்குது, உள்கட்சி பிரச்சனை இருக்குது, உள்ள அங்கே இருக்குது, அங்கே புகஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவருக்கு கிடைச்ச செய்தியை சொல்கிறாரு. அதில் என்ன தப்பு? அது உண்மையாக இல்லை. எல்லா பார்த்துக்கிட்டீங்கல்ல, எல்லாத்தையும் எல்லா கட்சிக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து இருக்கத்தான் செய்யும். அதில் நிச்சயமாக பாருங்கள், தேர்தல் நெருங்க நெருங்க அந்த கூட்டணியில் சலசலப்பு இன்னும் அதிகரித்து தான் போகும், குறையாது, அதிகரிக்கத்தான் செய்யும்.
அடுத்த கேள்வி இருக்கா?
அது
அவங்கெல்லாம் எங்களுக்கு கூட சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை.
இது அது அவர் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எங்களுக்கு கூட எங்கள் தலைமைக்கு அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை.
பார்த்து அவர் கட்சியில் சலசலப்பு இல்லாமல் அவர் பார்த்துக்கிட்டாங்க.
அதை போய் பார்க்க சொல்லுங்க.
அவர் அங்கேயே அவர் கட்சியிலேயே அவரே பார்த்தா கொடி பிடிஞ்சோட நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் இன்னொரு கட்சியை பற்றி கமெண்ட் அடிக்கிறாராங்க. அதெல்லாம் தேவையில்லாத. அதிமுக பொறுத்தவரை ஒரு எஃகு கோட்டையாக இன்னைக்கு எடப்பாடியார் தலைமையில் என்ன ஒரு அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக தான் இருக்குது. இதில் எந்த எதிர்கட்சிகள் தான், எதிர்கட்சிகளும் எங்களுக்கு வேண்டாத சில ஊடக நண்பர்களும் இது பெருசாக என்னமோ இங்கே அதிமுக வெறும் பூதாகரமாக பிரச்சனை இருக்க போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. அது ஒரு மாயத்தோற்றம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னைக்கும் இப்போவும் அதிமுக ஒரே தலைமையின் கீழ் அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக தான் இருக்குது. ஆனால் எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சார், முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இது அதிமுக இருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்கும் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி எதுவும் நடக்குதா?
வருது,
அதெல்லாம் நீங்களா போச்சு கற்பனை இல்லை. என்ன எங்கே சொன்னார் அதிமுக?
அவரே சொல்லியிருக்காரு
அவர் எந்த விதத்தில் எங்கே
சார், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்கும் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு முன்னாள் அமைச்சர்.
அது தெரியாது.
அது என்ன அது அவர் சொல்றது, அவர் தான் சொன்ன எந்த பணியும் இல்லை. அவர் சொல்கிறது அவர்கிட்ட தான் கேட்கணும். அது கட்சியிலேருந்து யாரும் என்ன சொல்லியிருக்காங்களா? பொறுப்பாளர்கள் யாராவது சொல்லியிருந்தா சொல்லணும். அமைச்சர் அவருடைய சொந்த கருத்தை சொல்லியிருப்பார், அது கட்சியுடைய கருத்து இல்லை.
வேற எதுவும் இருக்கா தம்பி?
அவ்வளோதானே.
உங்களுக்கு நேரம் ஆச்சா? நீங்கள் அந்த நீங்கள் கண்டென்ஸுக்கு போகணும்ல, போங்க தம்பி.
சரி, புறப்படுக்கு போய் கண்டனன்ஸ் போய்.
இல்லை வேற எதுவும் பேசுறதுன்னா கேளுங்கன்னா கேளுங்க.
அது கூட அப்புறம் கேட்க விடாமல் சொல்லிட்டு
சார், நேற்றைய பொழுது ரஜினி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜானகி அம்மா வந்து ஜெயலலிதா அம்மாட்ட வந்து கட்சி கொடுக்கும் பொழுது எந்த விதத்திலும் பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக கொடுத்தாங்க. ஆனா இப்போது அந்த நிலைமையில பிரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
என்ன
யாரு
சூசகமா சொல்லியிருக்கிற போல.
என்ன இது அப்படி சொல்லிருக்காரா?
ரஜினி
இல்லையே.
அந்த
அது
உங்க இதை போட்டு பாருங்க.
வார்த்தையே சொல்லலை.
நீ அதில் போய்
ஏன் அவர் சொல்லாத கருத்தை ஏங்க சொல்றீங்க?
சொல்லாத பிரம்மஸ்திர வார்த்தையில ரெட்ட பிரம்ம.
ஏங்க ஏங்க ரஜினியுடைய கருத்தில் அதெல்லாம் இல்லை. கேளுங்க, நீங்கள் அதை போட்டு பாருங்க.
நீங்க சொல்ற மாதிரி அவர் பேசல.
நீங்கள் ரஜினியுடைய கருத்தை தம்பி தம்பி நீங்கள் அது அவருடைய கருத்தை கேட்டு பாருங்க.
போட்டு பார்த்துட்டு பேசுங்க.
அதில் எதுவாச்சும் குறை இருக்கான்னு அருமையாக சொல்லியிருக்காரு. அதில் எந்த தவறும் கிடையாது. நல்லா பாராட்டி தான் சொல்லியிருக்காரு. நீங்களா ஒரு கற்பனையாக பேசி எதுவாச்சும் சொல்லி பேசாது.